தொன்மையான தமிழரின் பண்பாட்டை எடுத்துக்காட்டக்கூடிய இந்த மதுரை மண்ணில் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்திற்கு தேவையான முடிவுகளை எடுக்கவும் தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கக்கூடிய பகையை எதிர்கொண்டு முறியடிக்க வியூகங்கள் அமைக்கவும் வெற்றியை நோக்கி உழைக்கவும் இந்த பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறோம் போர் முழக்கம் கேட்டதுமே வெற்றியை பிரிக்கும் வேகத்தோட களம்பவும் வேங்கைகள் போல இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு புது எனர்ஜியே வந்திருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு உரிமைகளை நிலைநாட்ட உயர பறக்கிறது நம்முடைய கருப்பு சவப்பு கூடியும் இந்த கொடி எத்தனை போராட்டங்களுக்கு பிறகு எத்தனை தியாகங்களுக்கு பிறகு விண்ணுயிர பறக்கிறது என்பதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் மதுரை மேலமாச மாச விதியில் பேசுனத நான் இங்கே நினைவூட்ட விரும்புகிறேன் மதுரை மண்டலத்தில் திமுகவை வளர்க்க நானும் மதுரை முத்துவும் பட்டப்பாடு கொஞ்ச நஞ்சமல்ல கலைஞர் பேசுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவான இந்த ரவண முன்னேற்றக் கழகத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக இதே மதுரையில் நூறு இடங்களில் கொடியேற்றுவதென்று நானும் மதுரை முத்துவும் திட்டமிட்டு கொடியேற்றினோம் அப்படி கொடியை ஏற்றும்போது கொடியின் கயிற்றை எடுத்து என்னிடம் மதுரை முத்து கொடுப்பார் கொடியை போது அந்த கயிற்றின் மீது அறிவால் கத்தி வந்து விழும் அதில் அந்த கயிறு அறுந்து விழும் அப்போது என் கையிலும் முத்துவின் கையிலும் ரத்தம் கொட்டும் அந்த ரத்தத்தை துண்டில் ஏந்தியபடி தொண்டர்கள் எங்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வார்கள் அத்துடன் கொடியேற்றக்கூடிய நிகழ்ச்சியை முடிந்து விடாது அடுத்த கொடியை ஏற்றுவோம் இப்படி அடுத்தடுத்து கொடிகளை ஏற்றிய காரணத்தை தான் இன்று விண்முட்டை கிழக்கு கொடிகளை காண முடிகிறது என்று கலைஞர் பேசினார் அதுபோலதான் நானும் மதுரையில கொடியேற்றியிருக்கிறேன் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளராக இருந்த இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நான் பொன்முத்துரா மலிங்கம் அவர்கள் என்னை மதுரைக்கு அழைச்சிட்டு வந்து கொடியேற்று விழாக்களை பங்கேற்க வைத்தார்கள் நான்கு நாட்கள் இரவு பக்கலாக காலை எட்டு மணிக்கு கிளம்புவோம் இரவு ரெண்டு மணிக்கு என்னை வந்து இரவு ஓய்வெடுக்க விடுவார் அதெல்லாம் நினைச்சு பார்க்குறேன் அப்படி ரத்தம் சிந்தி கழக மறக்கப்பட்ட களம்தான் இந்த மதுரை மண் அப்படியெல்லாம் உழைச்சிருக்கக்கூடிய முன்னாள் மேயர் முத்துவர்களுக்கு கூட நேற்றுக்கு சிலையை திறந்து வச்சிருக்கிறோம் இப்படி கழகத்திற்காக பலர் உழைச்ச தியாக பூமியான இந்த மதுரை மண்ணில் கழக பொதுக்குழு நினைப்பதில் நான் பெருமையாக கருதுகிறேன் கழகம் தொடங்கினதிலிருந்து மதுரையில் ஆறாவது பொதுக்குழு இது நடைபெற்று கொண்டிருக்கு ஆறாவது பொதுக்குழு மன்னிக்கணும் ஆறாவது பொதுக்குழு முடிந்தது ஏழாவது பொதுக்குழு ஏழாவது முறை கழகம் ஆட்சி அமைக்க அடிகொள்ளக்கூடிய பொதுக்குழு தான் இந்த ஏழாவது பொதுக்குழு கழக வரலாற்றில் மதுரையில் நடந்த சில முக்கிய தருணங்கள் இதை நான் குறிப்பிட விரும்புகிறேன் இந்திய எதிர்ப்பு பொருட்களத்துக்கு அடித்தளம் அமைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு சட்ட எரிப்பு போராட்டம் மதுரைமுத்து உள்ளிட்ட ஐந்து பேர் ஓராண்டு காலம் சிறை தண்டனை பெற்று சிறை தண்டனை பெற்றாங்க அந்த போராட்டத்திற்கு பார்வையாளராக வந்த அன்றைய பொருளாளர் நம்ம எல்லா மாலாக்கினுடைய தலைவர் கலைஞரையும் கைது செஞ்சு அடைச்சாங்க மதுரை மாவட்டத்து மொழிப்போர் தளபதிகள் விடுதலையான அன்னைக்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றின தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார் மதுரை முத்துவும் எஸ் எஸ் தென்னரசும் திமுகவுக்கு கிடைச்ச மருது சகோதரர்களும் பாராட்டினார் அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருச்செந்தூர் கோயில் விவகாரத்திற்கு நீதி கிட்டு பயணத்தை இதே மதுரையிலிருந்து தான் தலைவர் கலைஞரவர்கள் தொடங்கினார் பல நாட்கள் கால்கள் குப்பளிக்க அந்த வேதனையோடு தலைவர் கலைஞரவர்கள் நடப்பயணத்தை மேற்கொண்டார் கழகத்தின் துண்டனா செயல்பட்டு வந்த என் வாழ்க்கையில் மாபெரும் திருப்பத்தை ஏற்படுத்தின கழக இளைஞர் அணியை வழிநடத்துகிற வாய்ப்பை பெற்றதும் இதே மதுரையில் இருக்கப்பட்டு ஜான்சி பூங்காவில் பூங்காவில்தான் அந்த மாநாட்டில் பேசின தலைவர் கலைஞர் சொன்னார் என் கால்கள் நடையை நிறுத்தாது நாங்கள் நடந்து கொண்டேதான் இருப்போம்னு சொன்னார் தலைவர் கலைஞர் சொன்ன மாதிரி இப்போ நான் நடந்துகிட்டு தான் இருக்கேன் நம்முடைய லட்சிய பயணம் எப்பொழுது நிற்காது இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த மதுரை மண்ணில் இந்த மாபெரும் பொதுக்குழுவை எழுச்சியோடு ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய மாண்மிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகள் வாழ்த்துக்கள் மாமுதரை போற்றதும் மாமுதரை போற்றதும் என்று சொல்வதை போல மதுரை மூர்த்தி போற்றுவதும் மதுரை மூர்த்தி போற்றுவதும் தான் பாராட்டுகிறேன் மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெருதுன்னு சொல்லுவாங்க இங்க மூர்த்தியும் பெருசு கீர்த்தியும் பெருசு என்று சொல்லத்தக்க வகையில் மிக மிக பிரம்மாண்டமானதாக நடத்தி காட்டியிருக்கிறார் நம்முடைய அருமை சகோதரர் மூர்த்தி அவர்கள் எந்த ஊரில் நடத்துறோம் என்பதை போல யாரை வச்சு நடத்துகிறோம் என்பது முக்கியமானது அந்த வகையில் மறக்க முடியாத பொதுக்குழு மணக்க மணக்க இருந்த இந்த பொதுக்குழுவை நடத்தி காட்டியிருக்கக்கூடிய மூர்த்தியை தலைமை கழகத்தின் சார்பில் மீண்டும் பாராட்டி வாழ்த்தி நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அவருக்கு துணை நின்ற நம்முடைய அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் மதுரை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் அருமை சகோதரர் தளபதி சகோதரர் மணிமாறன் ஆகியோருக்கும் மதுரை மாவட்ட கழக நிர்வாகி எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் சித்திரை திருவிழா நடக்கிற நகரில் திராவிட முன்னேற்றக் கழகத்தோட முத்திரை திருவிழா இன்றைக்கு நம்முடைய பொதுக்குழு நடந்துக்கிட்டு இருக்கு கழகத்தின் இதயமான பொதுக்குழுவை எந்த அரங்கத்துக்குள்ளேயும் நடத்த முடியாத அளவுக்கு மைதானத்தில் தான் நடத்த முடியும் என்கிற அளவுக்கு பறந்து இன்றைக்கு விரிஞ்சிருக்கு நூறடி உயர நூறடி உயரத்தினுடைய குடை கம்பத்தில் கழகத்தினுடைய குடி கொடி பறக்குது நூற்றாண்டு விழாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்னு இந்த இந்த நூறடி கொடி நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கு மதுரையை சுற்றி கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு கருப்பு சிவப்பு கொடி பறக்குது அந்த காலத்தில் எந்த ஊருக்கு போனாலும் நம்ம கொடி பறக்குதான் என் கண்கள் தேடும் தமிழ்நாட்டில் அத்தனை ஊர்லேயும் அத்தனை நகரத்திலையும் அதிக கொடி ஏற்றின கைதான் இந்த ஸ்டாலின் கை நம்மை பொறுத்தவரை பகுத்தறிப் பகர்வன் பெரியார் அறிவுலக ஆசான் அறிஞர் அண்ணா தமிழ்நாடு தலைவர் கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகம் கருப்பு சிவப்பு கொடி உதயசுவரின் சின்னம் அண்ணா அறிவாலயம் இவைதான் நம்முடைய உயிர் இந்த உயிர்களை கொண்டு உயிரினும் மேலான தமிழ்நாட்டை தமிழத்தை இதுவரை காத்தது போல இனியும் காப்போம்னு உறுதி எடுக்கிற பொதுக்குழு தான் இந்த பொதுக்குழு திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கமான அரசியல் கட்சி அல்ல வரலாற்ற எத்தனையோ அரசியல் கட்சிகள் வரும் போகும் ஆனால் கொள்கைக்காக தோன்றி லட்சியத்துக்காக தியாகங்கள் செஞ்சு மக்களுடைய ஆதரவை பெற்ற அரசியல் இயக்கம் இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடித்த வரலாற்றை பிடிச்ச இயக்கம் தான் நம்முடைய இயக்கம் எத்தனை சோதனைகள் நிறுப்பவர்கள் வந்தாலும் அதில் எதிர்ணச்சல் போட்டு உயர்ந்து நிற்கும் அப்படி இந்த மண்ணில் சமத்துவம் சுயமரியாதை சமூக நிதி ஆகியவற்றின் அடிப்படையில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு உருவானங்கக்கூடிய நாம இனத்துக்காக உரிமைக்குறை எழுப்புறவங்க நாம கொள்கைக்காக வாழ்கிறவங்க நாம கொள்கையை பரப்ப கட்சியையும் கொள்கையை வெண்ணெடுக்க ஆட்சிக்கு ஆட்சியும் தேவைன்னு உழைக்கிறவங்க நாம தடமாறாத கொள்கை கூட்டம் நாம அதனால தான் எந்த கோமாலை கூட்டத்தாலையும் நம்மை வெல்ல முடியல இனியும் வெல்ல முடியாது இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறது நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி இது வழக்கமான பொதுக்குழு அல்ல ஏழாவது முறையாக வாகை சூட வியூகம் வகுக்கிற பொதுக்குழு அடுத்த ஆண்டு இதே நேரத்தில் என்ன மாதிரி தலைப்பு செய்தி வந்திருக்கும்னா ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைத்தது கழக கூட்டணி வரலாறு காணாத வெற்றியை பெற்றது ஸ்டாலின் தலைமையில் இரண்டாவது முறையாக திராவிட மாடல் ஆட்சி தொடர்கிறது இதுதான் தலைப்பு செய்தியாக இருக்கணும் அதுக்கான வியூகத்தை வகுக்கிறது தான் இந்த பொதுக்குழு உங்களுக்கே தெரியும் நான் மமதையில் பேசுகிறேன் இல்லை கண்ணுக்கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லைன்னு ஆணவ குரல் சொல்கிறவன் இல்லை எந்த காலத்திலையும் எனக்கு ஆணவமோ மமதையோ வராது என்னை பொறுத்தவரையில் வரையில் பணிவுதான் தலைமை பண்பின் அடையாளம் சொல்லை விட செயலே பெரிது வரலாறு காணாத வெற்றியை நாம் பதிவு செய்வோம்னு நான் சொல்றது உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில தான் உங்க மேல மட்டும் இல்ல இந்த பொதுக்குழுவுக்கு வராத இரவு பகல் பார்க்காம வெயில் மழை பார்க்காம தனக்கு என்ன பயன் பார்க்காம உழைக்கிற கோடிக்கணக்கான உடன்பிறப்புகளை நம்பித்தான் சொல்கிறேன் கழகம் இதுவரைக்கும் அடைஞ்ச வெற்றிகளுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம் உடன்பிறப்புகளான நீங்க இல்லாமல் கழகமும் இல்லை நானும் இல்லை என்னை தலைவராக உருவாக்கினது நீங்க என்னை முதலமைச்சராக்கி உயிரை தந்தது நீங்களும் மக்களும் உலகத்தில் எந்த கட்சிக்கும் இப்படிப்பட்ட உறுதிமிக்க உழைப்பாளர்கள் தொண்டாடுகள் கிடைச்சிருக்க மாட்டாங்க இப்படிப்பட்ட தொண்டர்கள் காத்து நிற்கிறதுனால தான் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்தை கடந்து நூற்றாண்டை நோக்கி அதே வேகத்தோடு நாம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம் சூரியன் நிரந்தரமானது அதுபோல கழகமும் நிரந்தரமானது கழகம் எப்படி நிரந்தரமானதோ அதுபோல நம்முடைய கழக ஆட்சியும் நிரந்தரமானது என்ற நிலையை நாம் உருவாக்கணும் அந்த நிலையை உருவாக்க முடியும் அது உங்களால் தான் முடியும் நம்மால் தான் முடியும் அதே நேரத்தில் சாதாரணமான விஷயம் இல்லை இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற சோதனைகளும் நெருக்கடிகளும் சாதாரணமானது இல்லை நாம் இன்று மாநிலத்தினுடைய ஆளுங்கட்சி ஆனால் எதிர்கட்சியைப் போல சோதனைகளும் நெருக்கடிகளும் நம்மை தொடர்ந்து வருது மாநிலத்தினுடைய முதலமைச்சராக நான் இருந்தாலும் எதிர்கட்சியைப் போல போராடி கொண்டே இருக்க வேண்டி இருக்கிறது இது தமிழ்நாட்டின் நலனுக்காக நடைபெற போராட்டம் மாநில உரிமைகளுக்காக நடைபெறக்கூடிய போராட்டம் அரசியல் எதிரிகள் ஒரு பக்கம் கொள்கை எதிரிகள் ஒரு பக்கம் இன எதிரிகள் இன்னொரு பக்கம் துரோகிகள் அடுத்த பக்கம்னு எல்லா பக்கமும் எதிரிகள் இதுக்கிடையில் கட்சியும் ஆட்சியும் நடத்துகிற மாபெரும் பொறுப்பு என் தோழிலே சுமத்தப்பட்டிருக்கு மூலமாக பொய்கள் மூலமாக நம்ம வீழ்த்த பார்க்கிறாங்க திமுகவுக்கு என்றைக்கும் ஊடக இருந்ததில்லை ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதிக விமர்சனங்கள் வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறவங்க கூட சில நேரங்களில் எதிரிகளால் பரப்பப்படக்கூடிய அவதூறுகளை போலி தகவலை நம்பி அவங்களை நம்மை தாக்குகிற நிலையை இன்றைக்கு சமூக ஊடகங்களில் பார்க்கிறோம் ஏன் நம்ம ஆதரவு ஆட்களை இதை அடுத்தவருக்கு அனுப்புகிற செயலையும் சில நேரங்கள் தங்களை அறியாமல் செய்கிறாங்க ஆனா உண்மை நிலவரம் என்ன திமுக ஆட்சிக்கு ஆன்டி இன்கம்ஸை விட ப்ரோ இன்கம்ஸி தான் மக்கள்கிட்ட அதிகமாக இருக்கு அதாவது திமுக ஆட்சிக்கு எதிரான அலையை விட ஆதரவு தான் அதிகமாக வீசுது அது வெளியே தெரியாம மறைக்க திசை திருப்ப சிலர் நினைக்கிறாங்க எப்படிப்பட்ட சூழல்ல நாம் ஆட்சியில் அமர்ந்தோம் மக்களுக்கு தெரியும் கடந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியால் அதில் பாதாளத்திற்கு போன தமிழ்நாட்டை மீட்டிருக்கும் ஒன்றிய பாஜக அரசு நம்ம உரிமைகளுக்கு எதிரான எத்தனை நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் அத்தனையும் எதிர்த்து இன்று வர போராடிக்கிட்டு இருக்கிறோம் நமக்கு நியாயமா ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காம தமிழ்நாட்டை பொருளாதார ரீதியாக முடக்க நினைச்சாலும் அந்த நெருக்கடிகளெல்லாம் கடந்து மக்களுக்கான நலத்திட்டங்களை நாம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் பொருளாதார ரீதியான முட்டுக்கட்டைகள் அரசியல் ரீதியான முட்டுக்கட்டைகள் ஆளுநர் வழியாக வரக்கூடிய முட்டுக்கட்டைகள் உரிமைகளை பறிக்கக்கூடிய அபகரிக்கக்கூடிய தடைகளை ஒன்றிய பாஜக அரசு போட்டாலும் அதையெல்லாம் கடந்து இன்று இந்தியாவிலேயே வளர்ச்சியில் ஒன் மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு அதனால வழக்கத்தை விட அதிகமா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக கழக ஆட்சிக்கு எதிராக அவதூறு அம்புகளை மக்கள் மத்தியில எதிராளிகள் கருத்து கணிப்புங்கிற பேர்ல எண்ணத்தோடு திமுக கூட்டணிக்கு குறைவான சதவிகிதத்தையும் அதிமுக கூட்டணிக்கு புதுசாக வரக்கூடியவங்களுக்கு அதிக சதவீதமான வாக்கு வித்தியாசம் வாக்கு சதவீதத்தையும் போட்டு மக்கள் மனசில் அந்த பொய்யை விதைக்க முயற்சிப்பாங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை முறைகேடுகள் அதிகரிச்சிரு அதிகரிச்சிருக்குன்னு பச்சை பொய்ய தங்களுக்கு இருக்கக்கூடிய ஊடக சொகுசம் மூலமாக சமூக ஊடகங்கள் மூலமாக விதைப்பாங்க இதையெல்லாம் முறியடிக்க நாம் தயாராகணும் ஆகிய தான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்